உள்ள வரக்கூடிய ஆட்கள்ல, ஐ மீன் அடுத்த வாரம் உள்ள வரப்போற ஆட்கள்ல, குடும்பங்கள்ல இருபத்தி நான்கு மணி நேரம் தங்கக்கூடிய வாய்ப்பு யார் யாருக்கு கிடைக்க போகுது? Paru குடும்பம், காமு குடும்பம், கனி குடும்பம், ஆதிரை குடும்பம். இந்த நாலு குடும்பத்துல எந்த குடும்பம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உள்ள தங்குனா இப்ப கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரை வெற்றி பெற வைப்பதற்காக இந்த ஆட்டம் என்று உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இங்க பல பேரும் ஹுக் ஸ்டெப் போடல, ரெண்டாவதும் சரி முதல்லையும் சரி எல்லாம் டம்ஷர் ஆர்ட்ஸ் தான் பண்ணாங்க. அதை தடுக்காமல் ஒரு கேமை எப்படி ஆடுவது என்று தெரியாமல் ஒரு குடும்பம் உள்ளே வந்தால் நன்றாக இருக்கும், டிஆர்பி எகிரும் என்பதற்காகவே ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி அந்த கண்டென்ட்டை சுற்றி ரெண்டு பேரை வந்து அப்படியே புலம்ப வச்சு positive negative positive negative positive negative எல்லாம் பண்ண வச்சு இப்போ எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்களாம். ஒரு ஒரு ஆளுக்காக எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்களாம். சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ற பார்ப்போம். ம் முதல் வாரத்திலிருந்து Paru காப்பாற்றப்பட்டதுக்கான காரணம் என்னன்றது இப்போ புரியுதா? எவ்வளவு விஷயங்கள் அவங்க உள்ள பண்ணியிருந்தாலும், எவ்வளவு நெகட்டிவிட்டி பண்ணியிருந்தாலும், எல்லாம் பண்ணியிருந்தாலும் கடைசியில பாசிட்டிவா வெளியே அனுப்பணும் அப்படின்றதுக்காக இவங்க போடுற பிளான் புரியுதா? இப்போ ஃபேமிலி உள்ள வந்து இவங்க வச்சிருக்க நெகட்டிவிட்டி எல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு, ஏன்னா அவங்க வந்து காரி காரி துப்புனாங்க அப்படின்னா மக்களோட மனசுல இருக்கிறத அவங்க சொல்லிட்டாங்க, Paruட்ட சொல்லிட்டாங்கன்னா Paru திருந்திருவாங்கல்ல, Paru மாறிடுவாங்கல்ல, Paru Paru தன்னோட தப்பு உணர்ந்துருவாங்கல்ல. ஏன்னா வெளியே இருக்கக்கூடிய ஆட்களுடைய மனசை வந்து ஃபேமிலி வந்து நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டா Paru மாறிடுவாங்கல்ல. அப்ப Paruக்கு டைட்டில் கொடுக்கலல்ல, அப்ப கரெக்டா இருக்கும்ல. Paru இந்த கேமுக்காக எஃபர்ட் போட்டிருக்கா, ஆனா விளையாண்டது நெகட்டிவ் கேமு, ம் மற்றவங்களை காயப்படுத்திருக்கு. அதுக்கிடையில காமருதீன் கூட கொஞ்சம் இப்போ பாருங்களேன், இந்த அந்த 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 பிட்டை வந்து எங்க வைக்கிறாங்க பாருங்க, ஃபுல் எபிசோட் ரிவ்யூல வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் காரி காரி துப்புனது ஃபுல் எபிசோட் ரிவ்யூல வைக்கல, புரியுதா? அதாவது ஸ்கிரிப்ட் எதை நோக்கி போகுதுன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபுல் எபிசோட் ரிவ்யூல கமருதீன் திருப்பி நான் உனக்கு வலை வீசல, நீ தான் எனக்கு வலை வீசின, நீ தான் வந்து ஏன்ட்ட வந்து பேசுனன்றதை அவங்க வைக்கல, கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஆனா மேடம் கமருதீன்ட்ட நான் பாட்டில் வந்து ரூத்லெஸ்ஸா விளையாண்டுட்டு இருந்த ஒரு பொண்ணை வந்து வலை வீசி இதுக்குள்ள விழுக வச்சுட்டு அப்படின்னும் போது கமருதீன் அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு இருப்பான்ல, அதை கமருதீன் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒத்துக்கிற மாதிரி வச்சுட்டு உள்ள தூக்கி போட்டாங்க. இவங்க கடைசியில கமருதீனை வச்சு ஒரு விக்டிம் கேம் ஆடுவாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, இவனுக்கு அறிவே இல்லைன்னு சொன்னோம் இல்லையா, அது திருப்பியும் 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 ப்ரூவ் ஆகுது. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல என்னென்ன வருதோ அது சாட்டர்டே அண்ட் சண்டே கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணப்படாது டிஸ்கஸ் பண்ணப்படாது. ஸோ அப்படி பார்த்தா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல வந்து இவங்க அம்மா வந்து உள்ள என்ன பேச போறாங்க, இவங்க ஃபேமிலி வந்து என்ன பேச போறாங்க அப்படின்றது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல என்ன நடந்துச்சோ அதை பேஸ் பண்ணி இருக்கும். ஆனாலும் டெலிவிஷன் எபிசோட பொறுத்தளவுக்கும் Paru திரும்பவும் ஒரு தியாகியாகத்தான் காட்டப்படுவார். பாருவின் இந்த விளையாட்டை சிதைத்தது கமருதீனாகத்தான் காட்டப்படும் அப்படின்றத என்னுடைய கருத்தா இருக்கு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இதுக்கடுத்து விக்ரமன் சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேத்துக்கு நடந்தது. சுபிக்ஷாக்கு வந்து அவ்வளவு தூரம் வந்து ஒரு மாதிரி ஒரு பேனிக் அட்டாக் மாதிரி வந்துச்சு இல்லையா? இந்த பேனிக் அட்டாக் வர காரணம் என்ன? விக்ரம் வந்து லைவ்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அரோராவுக்கும் அவங்களும் கம்பேர் பண்ணி பேசினது மட்டும் இல்லாம டாப் ஃபைவ்ல டாப் ஃபைவ்ல வந்து சுபிக்ஷா இல்லை. அது சுபிக்ஷா வந்து பயங்கரமா காயப்படுத்திருச்சு. அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிலாம். பட் எனக்கு எங்கேயோ ஒரு மூலையில ஒரு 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 ஃபேக் எண்ட்ல எங்கேயோ ஒரு ஒன் பர்சன்டேஜ் சுபிக்ஷாவும் ஒரு ஆக்டிங்கை போட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. ஏன்னா பிக் பாஸ் வந்து என்னுடைய சுபிக்ஷா அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட் வந்து அவங்க சிரிக்கிறாங்க. மேபி நம்ம வந்து ராங்காக ஜட்ஜ் பண்றதுக்கு இல்லை, பட் எனக்கு என்னுடைய ஒப்பீனியன் ஒன்று இருக்குல்ல, பாயிண்ட் ஒன் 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 சதவீதம் இல்லை ஒரு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சுபிக்ஷா வந்து அந்த இடத்துல ஒரு ஆக்டிங்கை போட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. சாண்ட்ரா வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்கும்போது இந்த பாட்டு கெஸ் பண்ற டாஸ்க்கு காலையில வந்து அவங்க ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள கண்டுபிடிச்சு அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாவது சாயந்தரம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க கானா வினோத் டீமை முடிஞ்ச அளவுக்கு வந்து வெறுப்பேத்துறதுக்கு சுத்தி இருக்க எல்லாம் ட்ரை பண்றாங்க. இதை வந்து பண்ணுவாங்கன்றதை நான் நேத்தே வந்து கெஸ் பண்ணேன். நேத்தே உங்ககிட்ட சொன்னேன், நூறு சதவீதம் அவங்க அதை பண்ண போறாங்க. அது முக்கியமா எஃப்ஜே வந்து அதை பண்ணுவான் அப்படின்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொன்னேன். இன்னைக்கு எஃப்ஜே கூட பார்வதி எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு கானா வினோத்தை வெறுப்பேத்திட்டாங்க. கக்கூசுக்கு போய் இந்த ஆள் பார்த்துட்டு வரலாம் பார்க்க முடியுது. எந்திரிச்சு வந்து அந்த அந்த ரூம் பக்கத்துல போய் என்ன பாட்டு உள்ள பிளே ஆகிட்டு இருக்குன்னு பாக்குறதுக்கு ட்ரை பண்ணார் அப்படின்றத நம்ம இப்ப சொன்னோம்னா கானா வினோத்தோட சொம்புகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது அவருடைய கேம் பிளேடா, இவங்களை அடக்கிறதுக்காக அவர் பண்ண விளையாட்டுறா, ஆனா அவர் கேப்டனா அது பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பண்ணி பதிவு பண்ணுங்க. சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு கனி வந்து என் குழந்தைங்களை பத்தி பேசாத அப்படின்னு சொன்னது வந்து கேவலத்தின் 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 உச்சகட்டம், கேவலத்தின் உச்சகட்டம். இப்படி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ண வேண்டியதில்லை. இவ்வளவு கேவலமா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்க இருக்க வேண்டியதில்லை. தாராளமா வாக்கவே கொடுத்துட்டு வந்து நீங்க வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்க உங்க குழந்தைய பத்தி எல்லாம் யாருமே பேசல, அவங்க அதை தெரிஞ்சுதான் பேசினாங்க. அவங்க அதை தெரிஞ்சுதான் பேசினாங்க. அவங்க அதை ஆமா ஆமா அவங்க அதை தெரிஞ்சுதான் பேசினாங்க. கேவலமா இருக்கு, கேவலமா இருக்கு. இந்த அளவுக்கு வேணாம். அடுத்ததாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், Paru கமருதீன் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய கன்றாவி காதல். ஏன் திரும்பவும் காலையில வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்ல போயிட்டு இப்ப அதை கன்றாவி காதல் சொல்றேன்னா, இவங்க ரெண்டு பேரும் பச்சையா நடிக்கிறாங்க, பச்சையா நடிக்கிற.
கமருதீன், Paru. இப்போ அரோரா வந்து கமருதீனை பத்தி ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அவன் என்னை பத்தி தவறா பேசிடுவானோ அப்படின்ற பயத்துல தான் நான் கூட டிராவல் பண்றேன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதே பயம் கமருதீனுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். எங்க பார்வை விட்டு விலகி போனா இவன் பண்ண கோல் முழுத்தின வேலை, இந்த கவர் போட்டு சாப்பிட்றதுல இருந்து எல்லா விஷயத்தையும் வந்து இவங்க வெளியே சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயத்துல கமருதீன் இருக்காருன்னு எனக்கு தோணுது. நேர் ஆப்போசிட்டா பாருவாங்க. இவனை பத்தி பேட் டச் ஹீட் டச் நம்ம பேசியிருக்கோம், கண்டிப்பா வெளியே தப்பா போயிருக்கோம். அதுக்கு டேமேஜை சரி பண்ணோம் அப்படின்னா இவன் கூட டிராவல் பண்ணிடுவோம். கடைசியில் அவனை தூக்கி டயர் கடியில சொருகிடலாம், இன்னைக்கு சொருகின மாதிரி. நானா பேசாம இருந்தேன், நீ தான் வந்து வலை வீசுன. எத்தனை தடவை அரோரா கூட பேசாத, அரோரா கூட பேசாத, பவுண்டரி போடு பேபி, பவுண்டரி போடு பேபின்னு யார் சொன்னது? என்ன மனசாட்சி இருக்காடா உங்களுக்கெல்லாம்? Paru ரசிகர்களுக்கு மனசாட்சி மனசாட்சி கொஞ்சமாவது. கமருதீன் இன்னைக்கு இந்த வார்த்தையை அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஹேண்டில்ஸ் எல்லாம் போடுது. ஆமா, கமருதீன் தான் பாருவோட கேமை வந்து மாத்தினவர், அவங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்கன்னு. நீங்க திங்கிற சோறு உங்களுக்கு செமிக்க மாட்டா முதல்ல இப்படிலாம் பேசுனீங்கன்னா. Paru என்னமோ அவ்வளவு பெரிய தியாகின்ற மாதிரி பேசுறீங்களே. இது ரெண்டும் எப்படி குட்டையில் விடுற மட்டைகள்னு நமக்கு தெரியும், இதை பார்த்துட்டு இருக்க ஆட்களுக்கு தெரியும். சரிங்களா? நம்பாதீங்க, இது ரெண்டும் நம்பாதீங்க, இது கண்டென்ட்டுக்காக வேலை பார்க்குதுங்க. இந்த வாரம் இப்படி போயிடுச்சு, அடுத்த வாரம் அடுத்த வாரம் கமருதீன் உள்ள இல்லைன்னு வைங்க, தூக்கிடுவாங்களா? கமருதீனை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை பார்வை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இங்க ஸ்கெட்ச் யாருக்கு? பாருக்கா கமருதீனுக்கா? This week Sandra தூக்க வாய்ப்பு இருக்கா? இந்த வாரம் ஜோடியா ஒரு பேர் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறேன். ஜோடியா எஃப்ஜே நாதிரை அப்படின்னு அனுப்பிச்சு விட்ருவாங்க. ம் எஃப்ஜே உள்ள வச்சிருந்தா இவங்க நினைக்கிற ஆளை இவங்க நினைக்கிற ஆளை டைட்டில் வின்னர் ஆக்க முடியாது. ஸோ எஃப்ஜே இந்த வாரம் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு, ஆதிரை எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்க இது ஜெயிச்சிருச்சுன்னு சங்கடப்படுறீங்க. டைட்டிலே அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. டைட்டிலே அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க மக்களே. இன்னைக்கு எபிசோட்ல நம்ம வேற விட்ட விஷயங்கள் அப்படின்னா, அமித்துடைய முக்கியமான ஒரு விஷயத்தை விட்டுட்டோம். சாண்ட்ராவுடன் அமர்ந்து இவர் பேசுவதை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது, அழகாக உள்ளது. திவ்யான் அமித் இவர்களுடைய ஆட்டத்தை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் அதுவும் டம் ஷராட்ஸ் தான் இவங்க பண்ணாங்க முக்காவாசி. அதை நம்ம கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு எப்படியாவது ஒரு கேமை முடிச்சா போதும் அப்படின்ற நிலைமையில பிக் பாஸ் இருக்கிறனால கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த வாரம் எவிக்ஷன் யார் அப்படின்றத நாளை காலையில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எப்படியோ தனி திரு, கமருதீன், Paru, ஆதிரை இந்த நான்கு நபர்களில் யார் வீட்டில் இருக்கும் அந்த நபர்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள் இருபத்தி நான்கு மணி நேரம் தங்குவார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களை நாளை சந்திக்கிறேன்.